குடும்பத்தில் அதிக செலவு செய்வது நிச்சயமாக இந்த ஆண்கள் தாங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நம்ம அதிகம்ன்ற வார்த்தையை எப்போ பயன்படுத்துவோம் தெரியுமா? அளவுக்கு மீறினால் அதிகம்னு சொல்லுவோம், அளவுக்கு மிஞ்சி போயிருச்சுன்னா அதிகம்னு சொல்லுவோம். அதை நான் என்னன்னு சொல்றேன்னா வீண் செலவு, தண்ட செலவுன்னு சொல்றேன். அதை ஆண்கள் தான் அதிகம் செய்கிறார்கள். அது என்ன நீ வீண் செலவுன்னு செஞ்சுட்ட, அது எப்படி ஆண்களை நீ அப்படி சொல்ற, என்ன செஞ்சாங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா, வடிவேலையா ஒரு படத்துல சொல்லுவார் பாருங்க, நீ புடுங்கிறது பூராவும் தேவையில்லாத ஆணிதான். அப்படி ஆண்கள் செய்யக்கூடிய பெரும்பான்மையான செலவுகள் எல்லாம் தேவையில்லாத செலவுகள், வீண் செலவுகளாகவே இருக்கின்றன. இதுவே ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதார நிர்வாகங்கிறது ஒரு பெண்ணோட கையில இருந்துச்சுன்னு வைங்க, அப்படியே அந்த சேமிப்புலயே அந்த குடும்பம் செழிச்சுடுங்க. இது தெரியாம இன்னும் பெண்களை குறை சொல்லிக்கிட்டே அந்த 3 பேரும் வந்து 90s kids இன்னும் கல்யாணமாகாமே உட்காந்துருக்காங்க. என்ன பண்றது? ஏதோ நாங்கள் ஸ்கின் கேர் கிளினிக்லேயே நாங்கள் குடியிருக்கிற மாதிரியும் பியூட்டி பார்லர்லேயே குடியிருக்கிற மாதிரியும் எங்கள் அண்ணன் வந்து பேசிட்டு போனார். நான் சொல்கிறேன், நாங்கள் பியூட்டி பார்லர் போகிறதுக்கு காரணமே இந்த ஆண்கள் தான் தெரியுமா? ஒரு காலத்தில் ஒரு பொண்ணுனா செவப்பாக இருக்கணும், நீள முடி வச்சுக்கணும், ஒல்லியாக இருக்கணும்னு 1008 கண்டிஷன்ஸ் போட்டது யாருங்க? இப்படிதான் ஒரு பொது புட்டியை கட்டமைச்சிட்டு அதுக்கப்புறமா இவங்க அதுலேயே போய் செலவு பண்ணுறாங்கன்னு பேச வேண்டியது. ஒரு பையன் தான் வந்து பொண்ணுக்கு எல்லா சீலையும் கட்டி விடுறானாமா, அவன் தான் இந்த எங்களுக்கு இந்த மடிப்பே எடுக்க தெரிலையாமா. நான் சொல்கிறேன், இவ்வளோ பெரிய சேலையில எங்களுக்கு மடிப்பு எடுக்க தெரில, சரி 4 முளை வேட்டியில மடிப்பு எடுக்க தெரியாத நீங்க ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டியை கட்டிட்டு இருக்கீங்க. அதுக்குன்னு அந்த வெல்க்ரோ வைக்கிறதுக்காக 500 ரூபாய் சேர்த்து வாங்குறான் அவன்.
அதனால தான்மா கிராமத்தில் இன்றைக்கும் ஒரு பொண்ணை பார்த்து கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? இப்போ தான் எனக்கு அர்த்தம் புரியுது. உன்னை எங்கே கட்டி கொடுத்தாங்கன்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அவனை கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு கட்ட தெரியாதுன்னு தெரியும் அவனுக்கு.
கட்ட தெரியாது. நீ ஏன் தமன்னா மாதிரி இல்லை, நீ ஏன் சமந்தா மாதிரி இல்லைன்னு கேட்கக்கூடிய இந்த ஆண்கள் நீ ஏன் பியூட்டி பார்லர் போறேன்னு கேட்கறதுல என்ன நியாயம் இருக்கு சொல்லுங்க? எந்த காலத்துலங்க இருந்துட்டு பேசிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு ஆண்களும் தான் மேக்கப் பண்ணிக்கிறாங்க, இன்னைக்கு ஆண்களும் தான் செல்ஃப் க்ரூமிங் கிளாஸஸ்லாம் போய்கிட்டு இருக்காங்க, எல்லா வேலையும் ஆண்களும் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. பெண்கள் வந்து ஆரி ஒர்க் பிளவுஸுக்கு நிறைய செலவு செய்கிறோம் மாமா. இன்னைக்கு நாங்கள் தான் ட்ரெஸ் வாங்குறதுல எல்லாத்துலேயும் அதிக பணத்தை வீணடிக்கிறோம்னு சொல்றாங்க. நாங்கள் செலவு செய்கிறோம்னா அதில் ஒரு நியாயம் இருக்குங்க. ஆரி ஒர்க்குன்னு ஒன்று பண்ணுறோம், எம்ப்ராய்டரின்னு ஒன்று போடுறோம், நிறைய எக்கச்சக்கமாக டிசைன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் ஒன்றுமே இல்லாததுக்கும் கிழிஞ்சு போன பேண்ட்டுக்கு 3000 ரூபா கொடுத்து செலவு பண்ணுவாங்க. அது இல்லையா, பிராண்டட் ஷர்ட்ஸ்னு வாங்குவாங்க. ஒரே வாரத்தில் அப்படியே போகிறது, சாயம் போய் வெளுத்து போகிறதெல்லாம் அவங்க வாங்குற பிராண்டட் ஷர்ட்ஸாக தான் இருக்கும். எங்கள் ஊரில் இல்லை பகுமானம் பகுமானம்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஒன்றும் இல்லை, வெட்டி பந்தான்னு அர்த்தம். 4 பேர் முன்னாடி நச்சுன்னு தெரியணுங்கிறதுக்காகவே இந்த ஆண்கள் செலவு செய்வாங்க பாருங்களேன். அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களால் ஏற்றுக்கவே முடியாது. ஒரு உண்மையான சம்பவங்க.
அகமதாபாத்தில் ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதுல என்ன முடிவு தெரியுமா? யார் அதிகமாக ஷாப்பிங் செய்கிறாங்கன்னா பெண்களை விட ஆண்கள் 36% அதிகமாக ஷாப்பிங் செய்கிறாங்களாமா. அதுலேயும் குறிப்பா 23% மின்னணு சாதனங்களுக்காகவே அவர்கள் நிறைய செலவு செய்கிறாங்களாமா. இவங்க வாங்குற கேட்ஜெட்ஸ்லாம் யோசிச்சு பாருங்களேன், எப்பவுமே கையில் புது ஃபோனே இருக்கும். தான் யூஸ் பண்ணுற ஃபோன் நல்லா தான் இருக்கும், ஆனால் மார்க்கெட்டில் ஏதாச்சும் புது ஃபோன் வந்துச்சுன்னா அதை வாங்கியே ஆகணும். இவங்க கையெல்லாம் துடிக்கும். புது ஃபோனு, புது லேப்டாப்பு, புது ஹெட்செட்டு எல்லாமே எப்போவுமே புதுசு புதுசாக வச்சுருக்கணும். நான் கேட்குறேன், எந்நேரமும் புது மாப்பிள்ளை மாதிரியே தெரியணும்னா நடக்கிற காரியமா இதெல்லாம்? இன்றைக்கி ஆப்பிள் நிறுவனம் இருக்குல்ல, ஒரு வித்தியாசமும் இல்லாமல் புதுசு புதுசாக ஃபோனெல்லாம் வெளியிட்டுட்டே இருக்காங்க பாருங்க. ஒரு வித்தியாசமும் இருக்காது, ஆனால் புதுசு புதுசாக ஐஃபோன் 14, ஐஃபோன் 15லாம் கூட இப்போலாம் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் யாரை நம்பி வெளியிடுறாங்க தெரியுமா? எங்கள் வீட்டு ஆண்களை நம்பி தான், வேற யாரை நம்பி இருக்காது. இன்னைக்கு ஐஃபோன் யூஸ் பண்ணுற நிறையா பேரை கூப்பிட்டு போய் ஸ்கேன் பண்ணி பாருங்கங்க, பாதி பேருக்கு ஒரு கிட்னியே இருக்காது. என்ன பண்றது? நாங்கள் தான் கடன் வாங்கியும் பகுமானம் செய்வோம், இருப்பதை இழந்தும் கூட நாங்கள் பகுமானம் செய்து கொண்டே இருப்போம். அண்ணன் வந்து சொல்லிட்டு போனார் பாருங்க, நகை சீட்டு ஏழை சீட்டெல்லாம் போட்டு நாங்கள் ஏமாறுறோமா. இந்த மீம்ஸ்லாம் வரும் பாருங்களேன், let the சூதாட்டம் பி லாஃபிங் அட் the corner. அண்ணா, சூதாட்டத்தால் ஏமாந்த ஆண்களை விட இங்கே நகை சீட்டு போட்டு ஏமாந்த பெண்கள் மிக குறைவு. சூதாட்டத்தால் ஏமாந்து தன்னுடைய வாழ்வையை இழந்த ஆண்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். இழந்த பணமும் இங்குதான் அதிகமாக இருக்கின்றது. எங்ககிட்ட காசு இருந்துச்சுன்னா நாங்கள் ஒரு கோல்டு காயின் வாங்குவோம். தங்கம் வாங்குறது ஒரு விளம்பரத்தில் வரும் பாருங்களேன், தங்கம் வாங்குறது செலவில்லைங்க, சேமிப்பு. தங்கம் வாங்குவது என்றும் சேமிப்பு மட்டும்தான். ஆனால் அதே காசு வச்சு இவங்க கோவா ட்ரிப்பு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட. இவங்களுக்கு எப்போவுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும், எல்லாத்தையும் ஒரே நிமிஷத்தில் அழிச்சிடணும். ஆனால் நாங்கள் அப்படி கிடையாதுங்க, சிறுக சிறுக சேமித்து வைத்து கொண்டே இருப்போம். வாழ்வில் ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக செலவு செய்பவர்கள் பெண்கள். அதே வாழ்வில் தோற்று போகும் அளவிற்கு செலவு செய்யக்கூடியவர்கள் இந்த ஆண்கள். கணவன் சூதாட்டத்தில் 1.5 கோடி ரூபாய் கடன், மனைவி தற்கொலை. மகாபாரத காலத்துல இருந்து ஆண்கள் சூதாட்டம் செய்யறதும் அதுக்கு பெண்கள் பலிகடா ஆடுறதும் தீரவே இல்லையாங்க இந்த நாட்டுல. ஒரு மேட்ச் பார்க்கறதுக்காக இந்த ஆண்கள் எவ்வளோ செலவு செய்யறாங்க தெரியுமா? இந்த இங்க இருக்கிற சேப்பாக் ஸ்டேடியத்துக்கு உள்ள போறதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி உள்ள போறாங்க. எதுக்கு தெரியுமா? அங்க எங்க தலை தோனியில எறும்பு மாதிரி ஊறிக்கிட்டு இருப்பாரு, அது அவரை பார்க்கறதுக்காக, அவரை தரிசனம் பண்றதுக்காக இவர் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி உள்ள போய்கிட்டு இருப்பார். உண்மை என்ன தெரியுமாங்கய்யா? நான் பட்ட கஷ்டம், நான் என் வாழ்க்கையில பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க பற்றக்கூடாதுன்னு சில ஆண்கள் நினைக்கிறாங்க பாருங்க. அதனால தான் குடும்பத்தில் செலவுகள் பெருகி கொண்டே இருக்கின்றன.
கழுத்துல கத்தி வைக்காத குறைய அவன் வந்து பிளாக்மெயில் பண்றான். எனக்கு வண்டி வாங்கி கொடு, அப்பனாதான் நான் ஸ்கூலுக்கு போவேன், நீ எனக்கு கார் வாங்கி கொடுத்தாதான் காலேஜ் போவேன்னு வந்து நிற்கிறான். சரி கழுதை வாங்கி கொடுப்போன்னு கொடுத்தோன்னு வைங்க, தேவைக்கு தான் பயன்படுத்துறானா அப்படின்னா அதுவும் கிடையாது. என்னோட தங்கை வந்து சொல்லிட்டு போன மாதிரி, டீ குடிக்கிறதுக்கு ஊட்டிக்கு போறேன், வரிக்கு தின்ன வர்க்காலா போறேன், படுத்து எந்திரிக்க பரலோகம் போறேன்னு கிளம்பிடுறான். 10 ரூபாய் பால் பாக்கெட் வாங்குறதுக்கு 100 ரூபாய் பெட்ரோல் செலவழிக்கிறான். இந்த வண்டியை 1 லட்சத்துக்கு வாங்குறீங்கல்ல, எங்க அண்ணன் வந்து சொல்லிட்டு போனார், கம்மியான காசுல வந்து பிளவுஸ் வாங்குறோமா, ஆனால் அதிகமான செலவில் நாங்கள் ஆரி ஒர்க் செய்கிறோமாமா. ஆனால் நான் கேட்குறேன், 1 லட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு வண்டி வாங்குறீங்க, அதுக்கு 2 லட்சம் இன்னும் அதிகமாக செலவு செஞ்சு மாடிஃபிகேஷன்ஸ்னு ஒன்று பண்ணுறீங்க பாருங்க. TVS 50ஐ ஜிக்ஸராக மாற்றுவது எப்படி? இல்லை ஸ்கூட்டி பெப் பிளஸ் இருக்கு பாருங்க, அதை டியூக்கா மாற்றுவாங்க. நடந்த சம்பவங்க, உத்தரப்பிரதேஷ்ல 2 பசங்க சேர்த்து வேகனார்னு ஒரு கார் இருக்கு பாருங்க, அந்த காரை ஹெலிகாப்டர் மாதிரியே மாத்திருக்கானுங்க. காரை பறக்க வைப்போன்ற முயற்சி. இதை ரோட்ல வேற ஓட்டிட்டு போயிருக்கானுங்க, போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஐயா சைலன்சர்னா என்னங்க ஐயா? வண்டியினுடைய சத்தத்தை குறைக்கிறதுக்கு தானே சைலன்சர்னு ஒன்று பயன்படுத்துவோம். ஆனா வண்டியோட சத்தத்தை கூட்டுறதுக்குன்னே வந்து இன்னைக்கு சைலன்சர் கண்டுபிடிச்சிருக்கான் நம்ம பையன். கொர்ருன்னு ஓட்டிட்டு போவான், எல்லாரும் திரும்பி பார்க்கணும், எல்லா பிள்ளையும் தன்னை பார்க்குற மாதிரியே அவனுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அவனுக்கு புரியல, எல்லாரும் உன்னை வசதாண்டா பாடுறான், உன்னை யாருமே பாராட்டல. வெளியூர்ல தங்கி படிக்கிற மாணவர்களை பத்தி யோசிச்சு பாருங்களேன். ஒரு பொண்ணை ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வைக்கிறோம், அவ கையிலையும் ஒரு 5000 ரூபாய் தான் கொடுக்குறோன்னு வைங்க, ஒரு அதே ஆண் பிள்ளைக்கும் 5000 ரூபாய் தான் கொடுக்குறோன்னு வைங்க. மாசத்தினுடைய கடைசி நாள் வரை அந்த பொன் பிள்ளை வச்சு பாதுகாக்கும், கடைசி நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடும். ஆனா பையனை பாருங்களேன், 10 நாள்ல காலி பண்ணிடுவான், மிச்சம் 20 நாளும் பிச்சைக்காரனாட்டம் தருவான். சாப்பிட்டியாடான்னு கேட்டா, இல்லை மச்சான் என்கிட்ட காசே இல்லை. என்னதான்டா பண்ணுவீங்க அந்த காசை? 5000 ரூபாய் கொடுத்தோமேடா, 10 நாள்ல எங்க தான் போகும்? என்னதான் பண்ணுவாங்கன்னே நமக்கு புரியாது. அப்புறம் ஆண்கள் இந்த பெண்கள் மேல வைக்கிற பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? அவங்களுடைய நட்பு. பெண்கள் வந்து எப்பவுமே கணக்கு பார்த்து கொண்டே பழகுகிறார்கள்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை எங்க மேல வைப்பாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை நம்பி ஏமாந்த கதையெல்லாம் அந்தந்த வீட்டு பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பெண்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியங்க இது. ஒரு ஃப்ரெண்டு வருவார், மச்சான் கொஞ்சம் கையில் கஷ்டமாக இருக்குது, பெரிய அமௌண்ட்டாக தேவைப்படுது, கடன் கொடுறான் பாரு. என்கிட்ட இல்லைடா, நான் உனக்கு வேற ஒருத்தட்ட வாங்கி தரேன்டான்னு இவர் வாங்கி தருவார். அவன் கட்ட மாட்டான், கேட்டவன் கட்ட மாட்டான், இவர் உட்காந்து தீர்த்துக்கிட்டு இருப்பார் அந்த கடன் எல்லாத்தையும். சரி, எல்லார் வீட்லேயும் நடக்கிற ஒரு கதை என்ன தெரியுமா? தம்பி வண்டி வேணும்பான்னு ஒருத்தர் வருவார் வெளியே இருந்து. சரி என் வண்டி வேணும்னு கொடுத்து விட்டுருவார் இவரும். ஆனால் அந்த வண்டி அவர் கீழே போட்டுட்டு வந்து, மாப்பிள்ளை சாரிடா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சுன்னு வச்சுட்டு போயிடும். பாதி பார்ட் அங்கே போயிருக்கும், ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் போயிருக்கும். அதுக்கான செலவை எல்லாமே இவரே பார்த்துட்டு இருப்பார். ஏன் தெரியுமா? கௌரவ குறைச்சல், ப்ரெஸ்டீஜ். அது எப்படி ஃப்ரெண்டு கிட்ட போய் காசு கேட்கறது, நானே செலவு பண்ணிக்கிறேனே.
கௌரவம் பார்ப்பதினாலும் பகுமானம் செய்வதினாலும் அதிகமாக இங்கு செலவு செய்வது ஆண்களாகவே இருக்கிறார்கள் என கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகாக ஒரு இலக்கிய நடையில் தெளிவாக அந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. நல்லாவே தட்டலாமே. இந்த சைலன்சரை பற்றி சொன்னாங்க பார்த்தீங்க, சவுண்டு என்னமோ வானத்தில் பறக்கிற விமானம் தரையில் போகிற மாதிரி இருக்குது, அவ்வளோ சவுண்டு. அவன் ஏன் கேட்குறான் அந்த மாதிரி சவுண்டை ஏன் வைக்கிறான்னு கூட நான் யோசித்து பார்த்தேன். கடவுள் ஒரு பக்தனுக்கு முன்னாடி வந்து, பக்தா உனக்கு என்னடா வேணும்னு கேட்டுக்கிறார். அவன் நல்ல மனசோட கேட்டுக்கிறான். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு ரோடு போட்டு கொடுன்னு கேட்டுக்கிறான். கடவுள் பார்த்தார், இவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்கிறேடா, இன்னும் வேறு ஏதாவது கேளு. என் சம்சாரத்தை அதிகமாக பேசாமல் பார்த்துக்கணும், அந்த சவுண்டை கொஞ்சம் குறைன்னா. இந்த ரோடு கேட்டிய சிங்கிள் ரோடா டபுள் ரோடான்னாரு. ரொம்ப அழகாக பேசினாங்க, இலக்கிய நடையில் ரொம்ப அழகாக தெளிவாக இருக்கும். இந்த பக்கம் அருமையான பேச்சாளர் தம்பி ஊடக இயலாளர் நம்முடைய முத்துக்குமார் அவர்கள் இப்பொழுது.